என் செல்ல குழந்தையே, இன்று இந்த வராகி என் மீது சத்தியமிட்டு ஒரு வார்த்தையை உனக்கு சொல்ல வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, இன்று என் வாக்கினை கேட்டு முடித்த பத்தாவது நிமிடத்தில் உன்னுடைய வாழ்க்கையையே புரட்டி போடுகின்ற ஒரு அதிசயத்தை உன் தாயானவள் நான் உன் கண் முன்னால் நிகழ்த்தி காட்டுவேன். உன்னை சுற்றி என்ன நடக்கின்றது, ஏது நடக்கின்றது என்று விடை தெரியாமல் நின்று கொண்டிருந்தாயல்லவா? உன்னுடைய அத்தனை கேள்விகளுக்கும் விடை தேடி நீ என் முன்னால் வந்து நின்று கொண்டிருந்தாயல்லவா? உனக்கான அத்தனை பதில்களையும் உன்னிடத்தில் கொண்டு வந்து சேர்க்க உன் அம்மா நான் வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, என்ன நடந்தது, ஏது நடந்தது என்று சொல்லி நீ எண்ணி எண்ணி வியக்கின்ற அளவிற்கு உன்னுடைய வாழ்க்கையில் போதும் போதும் என்று அத்தனை கஷ்டங்களையும் சந்தித்து விட்டாய். அத்தனை சோதனைகளையும் கடந்து வந்து விட்டாய். இனியும் ஏதாவது ஒரு பிரச்சனை நம் வாழ்க்கையில் வருகிறது என்றால் அதை நம்மால் எப்படி தாங்கிக் கொள்ள முடியும் என்று நீ எண்ணிக்கொண்டிருந்த இந்த வேளையில் உன் வராகி உனக்கு ஒரு பேரதிர்ஷ்ட செய்தியினை உன் முன்னால் கொண்டு வந்து நிறுத்தி இருக்கின்றேன். என் வாக்கினை கேட்டு முடித்த பத்தாவது நிமிடத்தில் உன்னை தேடி உனக்கு நல்ல செய்தி வரும் என்று நான் சொல்கிறேன் என்றால் சர்வ நிச்சயமாக இனி எந்த சூழ்நிலையிலும் உனக்கான நன்மைகள் எதுவும் நடக்காமல் போய்விடாது. நான் இருக்கின்ற நொடிப்பொழுதில் என் பிள்ளையின் வாழ்க்கையில் சந்தோஷங்கள் நிரந்தரமாக இருக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. என் குழந்தையே, இந்த வராகியினுடைய அன்பு குழந்தையான உனக்கு என்றும் இந்த வாழ்க்கை பேரதிர்ஷ்டத்தை கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எந்த நொடியிலும் நான் உன்னை காப்பாற்ற ஓடோடி வருவேன் என்பதனை நீ தெரிந்து புரிந்து நடந்து கொள்ள வேண்டும். சந்தோஷங்கள் இந்த வாழ்க்கையில் உன்னுடையதாக என்றும் நான் உன் பின்னால் உன்னை சுற்றி வருகிறேன் என்பது முதலில் உன் நினைவில் இருக்கட்டும். யார் நினைத்தாலும் இந்த வாழ்க்கையில் நம்மால் எந்த ஒரு விஷயங்களையும் செய்திட முடியாது என்று நீ யோசித்து கொண்டிருக்கிறாயல்லவா? ஆனால் சில நேரங்களில் யாரும் இந்த வாழ்க்கையில் உனக்கு தேவையில்லை, நீ நினைத்தால் உன் வாழ்க்கை மிக பெரிய வெற்றியை பெறும் என்கின்ற நம்பிக்கை உனக்குள் தானாகவே வரும். நீ நினைக்கிறாயா உனக்குள் மாற்றங்கள் வருகிறது என்று? நிச்சயமாக இல்லை. இந்த வராகி உனக்குள் வந்து உனக்கான மாற்றங்களை தருகிறேன் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, கண்ணீரும் கவலையும் வாழ்க்கையில் யாருக்கும் நிரந்தரம் கிடையாது என்று நான் உன்னிடத்தில் மீண்டும் மீண்டும் எடுத்துச் சொல்கிறேன் என்றால் அதை என்னவென்று நீ புரிந்துணர வேண்டும். என் குழந்தையே, மனமகிழ்ச்சியான நேரம் இந்த வாழ்க்கையில் உனக்கு வருகின்றது.
சந்தோஷமான நேரம் இந்த வாழ்க்கையில் உன்னை பின்தொடர்ந்து வருகின்றது. என்ன நடந்தாலும் எது வந்தாலும் நீ நினைத்தது போல இந்த வாழ்க்கையில் உனக்கென இருக்கின்ற அந்த ஒட்டுமொத்த மகிழ்ச்சியையும் நீ நிறைவாக பெற்றுக்கொள்ள எப்பொழுதுமே தயாராக இருந்து கொண்டிரு. உனக்காக நான் இருக்கிறேன் என்பது எப்பொழுதும் உனக்கு புரிதலில் இருக்க வேண்டும். யாரும் உனக்கு உதவி செய்வார்கள் என்று நினைக்காதே. ஏனென்றால் அம்மா ஒவ்வொரு முறையும் உன்னிடத்தில் சொல்வது போலத்தான், சுற்றி இருப்பவர்கள் என்றும் நமக்கு நல்லதை செய்வார்கள் என்று நாம் நம்பிவிடக்கூடாது. தேவைக்கு ஏற்ப பழகுகின்றவர்கள் அடுத்தவர்கள் வாழ்க்கையில் மற்றவர்களுக்கு கெடுதலை செய்ய நினைக்கிறவர்கள் என்று சுற்றி இருக்கின்ற அத்தனை பேரும் இது போன்ற எண்ணங்களோடு தான் உன்னை சுற்றி சுற்றி வந்து கொண்டிருக்கின்றார்கள். அப்படி இருக்கும் பொழுது இவர்களிடத்தில் எந்த வகையிலும் நாம் எந்த ஒரு நல்லதையும் ஒரு பொழுதும் எதிர்பார்த்து விட முடியாது என்பதனை நீ புரிந்து கொள். உன்னை தேடி வந்து உன் தாயானவள் உனக்கு கொடுக்கின்ற வெற்றி செய்திகளை எல்லாம் என்னவென்று நீ கட்டாயமாக தெரிந்து கொள்ள வேண்டும். யார் நினைத்தாலும் இந்த வாழ்க்கையில் உனக்கு எந்த ஒரு முன்னேற்றத்தையும் கொடுத்துவிட முடியாது என்பது உன்னுடைய நம்பிக்கையாகவே இப்பொழுது மாறிவிட்டது என்றால் நிச்சயமாக நீ ஒவ்வொரு முயற்சிகளையும் தொடர்ந்து செய்து கொண்டிருப்பாய். உன்னால் முடியும். எந்த நிலையிலும் நீதான் உன் வாழ்க்கையை வாழ்ந்தாக வேண்டும் என்பதனை உன்னால் நிச்சயமாக புரிந்து கொள்ள முடியும். எல்லாவற்றையும் கடந்து இந்த வாழ்க்கை உனக்கு தருவது எல்லாம் என்னவென்று என் பிள்ளை நிச்சயமாக நீ தெரிந்து உணர்ந்து வாழ வேண்டும். துன்பங்களும் துயரங்களும் இந்த வாழ்க்கையில் உனக்கு அதிகமாக வந்த பொழுதெல்லாம் நீ என்ன செய்தாய் என்று ஒரு நொடி சிந்தித்துப் பார். சுற்றி இருக்கின்ற இந்த மனிதர்கள் எந்த வகையிலும் உனக்கு உதவி செய்யவில்லை. உன் வாழ்க்கையை காப்பாற்ற நீ போராடினாயல்லவா, அதுபோல இனியும் நீ போராடி கொண்டே இரு. நீ நினைத்த வெற்றி உனக்கு நிச்சயமாக கிடைக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். என் குழந்தையே, இன்று உன் அம்மா உன் முன்னால் நின்று கொண்டிருக்கின்ற இந்த நேரம், இந்த வாழ்க்கையில் நீ இழந்ததையெல்லாம் மீண்டும் பெற வேண்டும் என்று துடிக்கின்ற நேரம். வராகி நம்மை தேடி வந்துவிட்டால் ஏதாவது ஒரு விஷயத்தை நமக்கு கொடுத்து விடுவாள் என்று நம்புகின்ற என் பிள்ளைக்கு என்றும் உன் அம்மா நான் உறுதுணையாக இருக்கிறேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டிய நேரம். யாருடைய சூழ்நிலைகளும் இந்த வாழ்க்கையில் உன்னை காயப்படுத்தாதபடி நீ சந்தோஷமாக வாழ்வதற்கு உன்னை தயார்படுத்தி கொள்ள வேண்டும். என்ன நடந்தாலும் சரி, எது வந்தாலும் சரி, நான் இருக்கிறேன் உன்னோடு என்பதனை முதலில் நீ புரிந்து கொள். நான் இருக்கும் பொழுது உனக்கு இந்த வாழ்க்கையை பற்றிய பயம் எப்பொழுதும் தேவையில்லை. யார் நினைத்தும் இங்கே உனக்கு எதுவும் ஆகிவிடப் போவது கிடையாது. நான் நினைத்தால் மட்டும்தான் இங்கு எந்த மாற்றங்களும் உன் வாழ்க்கையில் நடக்கும் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள தொடங்கு. என் பிள்ளையே, உன்னை தேடி வருகின்ற சில விஷயங்கள் சில நேரங்களில் உன்னை மிகுதியான துன்பத்திற்குள் ஆழ்த்திவிடும். உன்னை தேடி வருகின்ற சில விஷயங்கள் உன்னை அடுத்த கட்டத்தை நோக்கி நகர்த்தி விடாமல் அங்கேயே நிறுத்தி வைத்துவிடும். ஆனாலும் என்ன நடக்கிறது என்று என் குழந்தை சிந்திக்கும் பொழுதுதான் எல்லோருக்குமே உள்ளதுதானே. வாழ்க்கை எப்பொழுதும் சந்தோஷத்தையே கொடுத்து கொண்டிருக்குமா? அப்படியே இருந்தால் சுவாரஸ்யம் இருக்காது அல்லவா? எப்பொழுதுமே அழுகையையும் கொடுத்து கொண்டே இருக்காது. எல்லாமும் மாறி மாறித்தான் வரும். அதுபோலத்தான் இப்பொழுதும் நம் வாழ்க்கையில் நடக்கிறது என்பதனை நீ உணர்வாய். என் குழந்தையே, நாம் இத்தோடு எல்லாம் முடிந்து விட்டது என்று ஒரு நாளும் நினைக்கக்கூடாது. எல்லா முடிவும் ஒரு தொடக்கத்தை கொண்டதாகத்தான் இருக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். பிரச்சனையாக இருந்தாலுமே சந்தோஷமாக இருந்தாலுமே சரி, எதுவாக இருந்தாலும் முடிந்த பிறகு மீண்டும் அது வராது என்று நீ ஒருபொழுதும் எண்ணாதே. எதுவாக இருந்தாலும் உன்னை தேடி சர்வ நிச்சயமாக வரும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். உனக்காக நான் இருக்கிறேன் என்பது முதலில் உன் நினைவில் இருக்கட்டும். எந்த சூழ்நிலையிலும் நான் உன்னோடு தான் இருக்கிறேன் என்பது முதலில் உன்னுடைய புரிதலில் இருக்கட்டும். நம்பிக்கையோடு என் பிள்ளை நீ செய்ய நினைக்கின்ற வெற்றி என்றும் இந்த வாழ்க்கையில் உனக்கான மகிழ்ச்சியை கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். கண்ணீர் எங்கே நமக்கு தேவையோ அந்த இடத்திற்கு மட்டும்தான் அது அவசியமானது. இல்லாது போனால் என் பிள்ளையை இந்த கண்ணீர் துளிகளுக்கு கூட மதிப்பில்லாமல் போய்விடும். எதனால் அம்மா இப்படி சொல்கிறாள் என்று யோசிக்கின்றாயா? என் குழந்தையை, தேவைக்குத்தான் கண்ணீர் சிந்த வேண்டும். எதற்கெடுத்தாலும் அழுது கொண்டிருந்தால் இவர்களுக்கு வேறு வேலை இல்லை என்று சொல்லி உன்னுடைய கண்ணீருக்கு மதிப்பே இல்லாததாக அவர்கள் செய்து விடுவார்கள் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, இத்தனை நாளும் இந்த வாழ்க்கையில் நீ பட்ட ஒவ்வொரு துன்பங்களும் உன்னை நிச்சயமாக வாழ வைக்கும் என்று நீ எண்ணுவது உண்மை என்றால் இனி நடப்பது எல்லாம் என்றும் உன்னை நல்வழிப்படுத்தும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன்னை தேடி வருகின்ற விஷயங்கள் எல்லாம் உன்னை நல்லபடியாக வாழ வைக்கும் என்பதனை நீ உணர வேண்டும். உன்னோடு நான் இருக்கும் வரை உனக்கு எதை பற்றிய கவலையும் தேவையில்லை. உன்னோடு நான் இருந்து வழி நடத்தும் வரை நீ எதை பற்றியும் பெரிதாக யோசிக்க வேண்டிய அவசியமில்லை. வராகியின் அன்பு உன்னை எப்பொழுதும் வாழ வைக்கும் என்பது உன் நினைவில் இருக்கட்டும். யாரும் உன் மீது உண்மையான அன்பை கொடுக்காமல் இருந்துவிட்டு போகலாம். ஆனால் உன் தாயானவள் நான் கொடுக்கின்ற அன்பை நீ ஒரு நாளும் சந்தேகிக்க கூடாது. எந்த நிலை இந்த வாழ்க்கையில் உனக்கானது என்பதனை நீ புரிந்து வாழத் தொடங்கு. அந்த நிலையில் உன் வாழ்க்கையை நீ நல்லபடியாக வாழ அனுபவிப்பாய் என்பதனை புரிந்து கொண்டால் போதும்.
அதிர்ஷ்டத்தை நான் உனக்கு பத்து நிமிடத்தில் கொடுத்து விடுவேனா என்று நீ யோசிக்கலாம். என் பிள்ளையே, உனக்கு நடக்க வேண்டும் என்பது விதியானால் அடுத்த நொடியே அது நடந்து முடிந்துவிடும். அடுத்த நொடியே அது உன் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தை கொடுத்துவிடும் என்பதனை என் குழந்தையே நிச்சயமாக நீ புரிந்து கொள்வாய். நான் இருக்கும் வரை உனக்கு எதை பற்றிய கவலையும் இங்கு தேவையில்லை. நான் இருக்கும் வரை இந்த வாழ்க்கையில் எதை பற்றிய பயமும் உனக்கு தேவையில்லை. நான் இருந்து நடத்துவதை நம்பிக்கையோடு பெற்றுக்கொள்ள தயாராக இரு. என்ன நடந்தாலுமே அங்கு உன்னுடைய வாழ்க்கை உன்னுடைய மகிழ்ச்சியை அங்கு உறுதி செய்ய வேண்டும். நீ இருந்தால் உனக்கு நல்லது நடக்கும் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். யாரும் இங்கு உன்னை எந்த நிலையிலும் காயப்படுத்தக்கூடாது என்று நினைப்பதில்லை. எந்த வழியில் உன்னை காயப்படுத்தலாம் என்று உன்னை சுற்றி சிந்திக்கின்றவர்கள்தான் இங்கு அதிகமாக இருக்கிறார்கள். அப்படி இருக்கும் பொழுது சரியான தருணத்தை எதிர்நோக்கி சரியான நேரத்தில் உனக்கான வாழ்க்கையை பெறுவதற்கு நீ தயாராக இருந்து கொண்டிரு. நான் நிச்சயமாக என்றும் உன் கரம் பற்றி நடந்து கொண்டிருக்கின்றேன். என் பிள்ளை சற்றென்று சோர்ந்து விழும்பொழுதெல்லாம் உன் அம்மா உன்னை தூக்கி நிறுத்துகிறேன் என்பது உன் நினைவில் இருக்கட்டும். யாரோடு இந்த வாழ்க்கையில் உனக்கு பிரச்சனைகள் வந்தது என்பதனை புரிந்து கொண்டு, யாரோடு இந்த வாழ்க்கையில் உனக்கு துன்பங்கள் வந்தது என்பதனை தெரிந்து கொண்டு என்றும் என்றென்றும் நீ தெளிவாக இருக்க பழகு. உனக்கென நான் தருகிற விஷயங்கள் ஒவ்வொன்றும் உன்னை நிச்சயமாக நல்வழிப்படுத்தும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். எதற்காகவும் கண்ணீர் சிந்த வேண்டிய அவசியம் உனக்கு இல்லை. யாருக்காகவும் என் பிள்ளை தேவையில்லாது கண்ணீர் வடிக்க வேண்டிய அவசியம் உனக்கு இல்லை. நீ சிந்திய கண்ணீர் துளிகள் ஒவ்வொன்றையும் இந்த வராகி கணக்கில் வைத்து கொண்டிருக்கின்றேன். அம்மா ஒவ்வொரு நாளும் உனக்கு என்ன கொடுக்க வேண்டும் என்பதனை புரிந்து கொண்டுதான் அதை இந்த வாழ்க்கையில் உனக்கு சேர்த்து கொண்டிருக்கிறேன் என்பதனை நீ புரிந்து கொள். நான் நினைத்தது போல இந்த வாழ்க்கையில் உனக்கு உச்சகட்ட மாற்றத்தை நான் நிச்சயமாக கொடுப்பேன். எல்லாமும் உன்னை வந்து சேரும் நேரம் நீ எதிர்பாராத பல திருப்பங்களை நிச்சயமாக பெற்று விடுவாய். பத்து நிமிடத்தில் அதிசயத்தை நடத்துவேன் என்று நான் சொல்கிறேன் என்றால் அம்மா எதையும் அறியாமல் சொல்வேனா? எந்த விஷயத்தையும் புரிந்து கொள்ளாமல் சொல்வேனா? உன்னை சுற்றி நடக்கின்ற விஷயங்களை பற்றித்தான் என்றும் என்றென்றும் உனக்கு மன மகிழ்ச்சியை கொடுக்க நான் உன் முன்னால் வந்து உனக்கு இதனை தருகிறேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும்.
எங்கும் எப்பொழுதும் நீ நினைத்தது போல உன் வாழ்க்கையை மாற்றிவிட தயாராக இரு. உன்னோடு இருந்து நான் உனக்கு கொடுக்க நினைப்பதையெல்லாம் நிச்சயமாக உனக்கு தெளிவாக தருவேன் என்பதனை நீ உணர்ந்து விட்டால் போதும். இன்று நான் உன் முன்னால் நிற்கின்ற இந்த நொடி பொழுது இனி இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கின்ற பேரதிர்ஷ்டத்தின் நொடி பொழுது என்பதனை உணரத் தொடங்கு. என் பிள்ளையே, அத்தனை கவலைகளையும் மறந்துவிடு, அத்தனை பிரச்சனைகளையும் மறந்துவிடு. எதுவுமே உன்னுடையது அல்ல என்று நீ எண்ணிக்கொள். அப்படியானால் இந்த வாழ்க்கையை புதிதாக ஆரம்பிக்க வேண்டும். புதிதாக ஆரம்பிக்கின்ற ஒவ்வொரு விஷயத்தையும் என் பிள்ளை எந்த நேரத்திலும் நீ நினைத்து தேவையில்லாமல் யோசிக்காதே. யோசனைகள் அதிகமாகும் பொழுதும் அது தேவையில்லாமல் உன்னை அதிகமாக தொடரும் பொழுதும் நிச்சயமாக மேலும் மேலும் உனக்கு துன்பத்தை தான் அது கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டாலே போதும். எல்லாமும் உன் வாழ்க்கையை உன் வசமாக்குவதற்காகத்தான் நடக்கிறது. நான் உன்னை எப்பொழுதும் தெய்வத்தை சரணடைந்து விட்டதை மட்டும் யோசிக்கவில்லை. என் பிள்ளையே, உனக்குள் இருக்கின்ற மனதைரியத்தை பற்றி கொண்டு நீ உன் வெற்றியை பெற வேண்டும் என்றுதான் உன் அம்மா நானும் மீண்டும் மீண்டும் உன் முன்னால் வந்து நிற்கின்றேன். சட்டென்று உடைந்து போகும் பொழுது அத்தனையும் வாழ்க்கையில் தொலைத்து விட்டது போல நீ எண்ணி விடுகின்றாய். இது போன்ற ஒரு நிலையை ஒரு பொழுதும் உன் வாழ்க்கையில் நீ உருவாக்காதே. எல்லாவற்றையும் உன் வசமாக்கி இந்த வாழ்க்கையில் உனக்கான நன்மைகளை பெற்றிட எப்பொழுதும் போல நீ தெளிவாக இரு. உன்னுடைய நம்பிக்கைக்கேற்ற அத்தனை நல்ல விஷயங்களும் உன்னை வந்து சேரும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். என் பிள்ளையே, நான் சொல்கின்ற வார்த்தைகள் ஒவ்வொன்றும் உன் மனதில் பதிந்திருக்கும் என்றால் இன்று நான் சொன்ன வார்த்தைகள் அத்தனையும் உனக்கு ஏற்கனவே சொன்ன வார்த்தைகள் என்பதனை நீ புரிந்து கொண்டிருப்பாய். அத்தோடு மட்டுமல்ல, உனக்கு உறுதியான விஷயங்கள் எல்லாவற்றையும் நான் உன் முன்னால் கொண்டு வந்து நிறுத்துகிறேன் என்பதனையும் நீ புரிந்து கொள்வாய். நல்லபடியாக இரு. இந்த வாழ்க்கை என்றும் உன்னை கைவிடாது. என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.